ஈரோடு லக்காபுரத்தை சேர்ந்த இஸ்லாமியர் குடும்பத்துடன் கலெக்டரிடம் மனு. ஈரோடு மாவட்டம் லக்காபுரத்தை அடுத்த காட்டூரை சேர்ந்தவர் அப்சரா அப்துல்லா. இவர் தனது குடும்பத்தினருடன் சேர்ந்து கறிக்கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் கறிக்கடையை காலி செய்யுமாறும் இஸ்லாமியருக்கு கடை நடத்த உரிமை இல்லை என்றும் கூறி ஊராட்சி தலைவர் மற்றும் எதிர் வீட்டுக்காரர் ஆகியோர் அப்சரா அப்துல்லா குடும்பத்தினருக்கு மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அப்சரா அப்துல்லா மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தனது குடும்பத்தினருடன் கண்ணீர் மல்க பேட்டியளித்தார்.
அளவில் நடத்தி கொண்டிருக்கிறோம். அங்கே வந்து முஸ்லீம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர் பஞ்சாயத்து தலைவர் எல்பி சாலை மாணிக்கம் அவர்கள் வந்து நீங்கள் இந்த கறிக்கடை வைக்கக்கூடாது, இங்கே அசுத்தம் சரியில்லை, நீங்கள் முஸ்லீமு, நீங்கள் முஸ்லீமாக இருந்துட்டு நீங்கள் கறிக்கடை வச்சு இங்கே நடத்தக்கூடாது என்று அவர் எங்களை வெளியேற்றம் செய்ய சொல்கிறார்கள். எங்கள் வீட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட ஃபோன்.
கறிக்கடை வச்சு நடத்திட்டு வந்துட்டுருக்கோம். நான் வந்து முஸ்லீம்ங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு முஸ்லீம் சமுதாயமே லக்காபுரத்தில் இருக்கக்கூடாது என்றும், நாங்கள் முஸ்லீமோட எல்லாமே வெளியே ஏற்றப்படணும்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் மேலே டார்ச்சர் கொடுக்குறாங்க.
News one news one.